அன்பானவர்களே, என்னடா எப்போ பார்த்தாலும் பெரிய புடுங்கி மாதிரி ஆ ஒருமையிலேயே பேசுகிறானே நீங்கள் நினச்சா நினச்சிட்டு பாங்க. எனக்கு ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் வருத்தம் கிடையாது. வருத்தப்பட வேண்டியது நீ தான், புரியுதா? மானம் சூடு சொரணை இல்லாமல் ஜெயிலுக்கு போகிறது, ஊழல் பண்ணுறது, லஞ்சம் வாங்குறது, பெண்கள் இப்போ உன் பொண்டாட்டி செயின் அவுத்து கொலுசு அவுத்து போய் அடமானம் வச்சுட்டு பக்கத்தில் எங்கேயா பிராத்தல் வீட்டில் போயிட்டு அந்த பொம்பளைகிட்ட ரூபாயை கொடுத்துட்டு இன்னொரு பொம்பளைகிட்ட போய் படுக்கிற நீ எல்லாம் வந்து நமக்கு சும்மா ஜுஜுபி தான், புரியுதா? நான் நிறைய பேர் பார்க்குறேன், தாலியாக இருக்கிறான், செயினாக இருக்கிறான், மூக்காக இருக்கிறான், எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒயின் ஷாப்பில் கொடுத்துட்டு குடிக்கிறான். ஆயிரம் எவ்வளோ ஆயிரம் கோடி ரூபா ஊழலாம்பா, ஆயிரம் கோடி ரூபாயா? நல்லா ஜெயிலில் வச்சு நல்லா குமுறு குமுறு குமுறு. ஸ்டாலின் கதை அவ்வளோதான். ஸ்டாலின் அந்த செந்தில் பாலாஜியா எல்லாம் இடி விடாது, இடி விடாது. அப்படி இடி விட்டுட்டு கண்டுக்காமல் விட்டுட்டுன்னா அப்போ பிரைம் பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாரு, அவரு தான் உள்ளே பிடிச்சி வைக்கணும். அவரு உள்ளே பிடிச்சி வச்சு அவரு குமுறு குமுறுன்னு குமுறணும். இப்படி எல்லாம் ஒன்று போட்டு போயிருக்கிறாங்கப்பா. எல்லாம் கூட்டு களவாணிகள் எல்லாம். ஏன்னா ஒரு ஈடி நேரம் தூக்கி உள்ளே வச்சு சாத்து சாத்துன்னு சாத்த வேணாம். இவ்வளோ நாளாவது அந்த அசோக்கை இன்னும் கண்டுபிடிக்கல. ஆ பிரிட்ஜ் அடியில் படுத்துருக்கிறவனை கூட்டிகிட்டு போய் அவனுக்கு ஷேவ் பண்ணி விட்டு அசோக்கு மாதிரி ஒரு மூஞ்சியை ரெடி பண்ணி பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி இவன் தான் அசோக்குன்னு காட்டினாலும் காட்டுவானுங்க திருட்டு பசங்க. அதாச்சும் அப்படி தான் திட்டுவேன். உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கப்ப.